വിശുദ്ധരിലതിവിശുദ്ധനവൻ മാ സൗന്ദര്യ സമ്പൂർണനേ, വാഴ്ത്തുമേ എന്റെ പ്രിയനെ ജീവകാലമെല്ലാം ഈ മരുയാത്രയിൽ. നന്ദിയോടെ ഞാൻ പാടിടുമേ, നന്ദിയോടെ ഞാൻ പാടിടുമേ.
நல்ல கிருபைகளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5, 6, 7 அதிகாரங்களிலிருந்து நாம் கர்த்தருடைய வார்த்தையை இந்த நாளிலே தியானித்து வருகிறோம். இன்று உபவாசம் என்கிறதான தலைப்பிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய நாவினாலே கற்றுக் கொடுத்த உபதேசத்தை நாம் தியானித்து வருகிறோம். கடந்த செய்தியிலே ஒரு சில காரியங்களை நாம் தியானித்தோம். இன்று மறுபடியுமாக உபவாசம் என்கிறதான தலைப்பிலே இந்த உபதேசத்தை குறித்து நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். இது ஒரு பெரிய சப்ஜெக்ட். சுருக்கமாக நாம் கற்றுக்கொள்ளுகிறபடினாலே முக்கியமான ஒரு சில காரியங்களை மாத்திரம் கர்த்தருடைய வேதத்திலிருந்து தியானித்து நாம் தொடர்ந்து அடுத்த செய்திக்குள்ளாக கடந்து போகலாம். தொடர்ந்து நீங்கள் ஜெபத்தோடு கூட இந்த வார்த்தையை கேளுங்கள். கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. வேதாகமத்தில் உபவாசத்தை குறித்து பழைய ஏற்பாடிலும் புதிய ஏற்பாடிலும் என்ன எழுதப்பட்டிருக்கிறது? பழைய ஏற்பாடு பரிசுத்தவான்களும் புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களும் இந்த உபவாசத்தை எப்படி ஏறெடுத்தார்கள்? தேவன் எப்படிப்பட்ட உபவாசத்தை விரும்பினார்? எப்படிப்பட்ட உபவாசத்தை கர்த்தர் வேண்டாம் என்று ஒதுக்கினார்? எந்த உபவாசம் தேவ சமூகத்திலே பதிலை கொண்டு வந்தது? எந்த உபவாசம் தேவ சமூகத்திலிருந்து பதிலை கொண்டு வரவில்லை என்று சொல்லி ஒரு சில காரியங்களை மாத்திரம் வேதத்திலிருந்து நாம் தியானிக்கப் போகிறோம். பொதுவாக உபவாசத்தை குறித்து நாம் வாசித்து பார்க்கும்போது பழைய ஏற்பாடிலே தான் அநேக இடங்களிலே அதை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாடிலே ஒரு சில இடங்களிலே மாத்திரம்தான் உபவாசத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாடிலே உபவாசம் என்பது ஒரு கட்டளையாக இருந்ததா என்று நாம் பார்க்கும்போது, ஆண்டவராகிய தெய்வம் இஸ்ரவேல் ஜனத்திற்கு கட்டளைகளையும் கற்பனைகளையும் நியாய பிரமாணங்களையும் கொடுக்கும்போது உபவாசத்தை குறித்ததான காரியங்களை கொடுத்ததாக நாம் வாசிக்க முடியாது. ஆனால் பரிசுத்தவான்கள் உபவாசம் இருந்தார்கள் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். முதல் முதலாக உபவாசம் என்கிறதான அந்த காரியத்தை செய்வது மோசே. தேவன் நீ உபவாசிக்கும்படியாக 40 நாட்கள் மலையில் ஏறி வா என்று சொல்லல. ஆண்டவர் மலையில ஏறி வரும்படியாய் சொன்னார். அங்கே 40 நாளளவும் மோசே குடியாமலும் புசியாமலும் தேவ சமூகத்தில் இருந்தார் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அந்த இடத்துல உபவாசம் என்கிறதான வார்த்தை கொடுக்கப்படவில்லை. அதனால் அது உபவாசம் இல்லை என்று நாம் சொல்ல முடியாது. அங்கே அது கொடுக்கப்படாவிட்டாலும் 40 நாட்கள் தேவ சமூகத்திலே அவர் புசியாமலும் குடியாமலும் இருந்தது நிமித்தம் அது உபவாசம் என்று சொல்லப்படுகிறது. ஏறக்குறைய 2 முறை 40 நாட்கள் தேவ சமூகத்திலே உபவாசம் இருந்ததாக யாத்திராகமம் 24:18 யாத்திராகமம் 34:28 கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதல் முறை தேவன் அழைத்தார். அவர் சீனாய் மலையின் மேல் ஏறிப்போனார். அங்கே 40 நாட்கள் தேவ சமூகத்திலே இருந்து கற்பனைகளையும் கட்டளைகளையும் பெற்றுக்கொண்டார். அப்போ தேவ சமூகத்திலே மோசே உபவாசம் இருந்ததின் நோக்கம், எதற்காக மோசே அங்கே உபவாசம் இருந்தார் என்று சொன்னால், நீங்க அந்த அதிகாரங்களை எல்லாம் வாசித்து பார்க்கும்போது அங்கே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது யாத்திராகமம் 18ஆம் அதிகாரத்திலிருந்து நீங்க வாசித்து பாருங்க. அங்கே ஆண்டவரோடு கூட மோசே தரித்திருக்கும் போது, உபவாசத்தில் இருக்கும்போது என்ன நடந்தது? என்ன நடந்தது? ஆண்டவராகிய தெய்வம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கட்டளைகளையும் கற்பனைகளையும் கொடுத்தார். அவர்கள் எப்படி ஆராதிக்க வேண்டும், எப்படி இந்த பூமியிலே ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்கிறதான அநேக காரியங்களை மோசே மூலமாக ஆண்டவர் கொடுத்ததாக நாம் அங்கே பார்க்க முடிகிறது. அப்போ தேவ சமூகத்திலே நாம் உபவாசம் இருப்பதின் நோக்கம், இல்லைனா உபவாசத்தின் நிமித்தம் நமக்கு வருகிற காரியங்கள், இல்லைனா தேவ சமூகத்திலிருந்து நாம் என்ன பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து ஆண்டவர் நமக்கு தெளிவுபடுத்துவார். மோசேக்கு ஆண்டவர் தெளிவுபடுத்தினார். இந்த இஸ்ரவேல் ஜனத்தை எப்படி நடத்த வேண்டும், ஆசரிப்பு கூடாரத்தை எப்படி கட்ட வேண்டும், ஆராதனை எப்படி ஏற்படுத்த வேண்டும், யார் ஆராதிக்கிற ஆசாரியனாக இருக்க வேண்டும், ஆராதிக்க தேவையான பொருட்கள், ஆசரிப்பு கூடாரத்துக்கு தேவையான பொருட்கள், அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற ரூல், இது எல்லாம் தான் 40 நாள் அளவும் மோசேக்கு ஆண்டவர் கொடுத்தது. 40 நாள் உபவாசம் இருந்து கீழே வந்தபோது இந்த ஜனங்கள் பாவம் செய்தார்கள் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். அதனால் அவர் அந்த கற்பனைகளை உடைத்து போட்டார். மீண்டுமாக தேவ சமூகத்திலே அவர் போகிறார். அங்கு 40 நாட்கள் அவர் உபவாசம் இருந்தார் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அப்போ 40 நாள் உபவாசம் இருந்து கீழே வந்த அந்த காரியத்தை பொதுவாக நாம் என்ன பிரசங்கம் பண்ணுகிறோம்? மோசே 40 நாள் இருந்தார், முகம் பிரகாசித்தது, முகத்தை யாரும் பார்க்க முடியல. அதை தான் நாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோமே தவிர 40 நாட்கள் அங்கே என்ன நடந்தது, ஆண்டவர் என்ன செய்தார், ஆண்டவர் மோசேயோடு கூட என்ன பேசினார், அது நிமித்தமாக மோசேக்கும் ஜனத்துக்கும் என்ன நடந்தது, இதை தான் நாம் பார்க்கணும். 40 நாள் உபவாசம் இருந்து அவர் கீழே இறங்கின போது அவருடைய முகத்தை பார்க்க முடியல, ஒளியா இருந்தது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நல்லது, முகம் பிரகாசமா இருந்தது, நல்லது. அதனால முகம் பிரகாசமா இருக்கும்படியாக 40 நாட்கள் உபவாசம் இருக்க முடியுமா? 40 நாள் உபவாசம் இருப்பது முகங்கள் பிரகாசிக்கும்படியாகவா? இல்லை, அதுக்காக அல்ல. முகம் பிரகாசமா இருந்தது. ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து வரும்போது அவருடைய முகம் பிரகாசமாக இருந்தது, அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அந்த முகம் பிரகாசமாக இருந்ததினாலே அதை உபதேசமாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இங்கே வேதத்திலே பாருங்க, 40 நாட்களும் கடவுள் பேச மோசே கேட்கிறார். ஜனங்களுக்காக ஆண்டவர் கட்டளைகளையும் கற்பனைகளையும் ஏற்படுத்துகிறார். இதுதான் அந்த இடத்துல நடந்ததான நிகழ்வு. 40 நாள் உபவாசம் என்ன செய்தது? 40 நாள் உபவாசத்தில் என்ன நன்மைகளை பெற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால், தேவ சமூகத்திலே கற்பனைகளையும் கட்டளைகளையும் பெற்றுக்கொண்டார்கள். ஆண்டவர் ஜனத்தோடு கூட பேச விரும்பின காரியத்தை மோசே மூலமாக பேசினார். இதுதான் அங்கே நடந்தது. நாம உபவாசத்தை தவறாக அந்த இடத்துல சித்தரிக்கிறோம். நிறைய ஊழியர்கள் அதை போதிக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன். அதனால தான் அந்த காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். முகம் பிரகாசிப்பது நல்லதுதான், ஆனா முகம் பிரகாசிப்பதற்காக ஒரு உபவாசத்தை ஏறெடுப்பது தவறு. அதல்ல தேவன் அங்கே எதிர்பார்க்கிறது. தேவன் எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? தேவ சமூகத்திலே தேவனுடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கேட்க வேண்டும், கை கொள்ள வேண்டும் என்று சொல்லிதான் ஆண்டவர் விரும்புகிறார். பாருங்க, இந்த காரியத்திலிருந்து நாம ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள முடியும். எதற்காக உபவாசம் இருந்தார்கள், ஏன் உபவாசம் இருக்க வேண்டும், இதிலிருந்து தெளிவாக நாம் கற்றுக்கொள்ள முடியும். அதனால மோசே உபவாசம் இருந்தது போல நாமும் தேவ சமூகத்தில் இருக்க வேண்டும். 40 நாட்கள் எங்கே இருந்தார்? தேவனோடு கூட இருந்தார், தேவனோடு கூட பேசினார், தேவனோடு கூட நேரங்களை செலவிட்டார். முழுக்க முழுக்க தேவ சமூகத்திலே அவர் உட்கார்ந்தார் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு உபவாசம் என்கிறதான பெயர்ல நாம பிரயாணம் பண்ணுகிறோம். உபவாசம் என்கிற பெயர்ல வேலை செய்கிறோம். உபவாசம் இருந்து, அதாவது பட்டினி, அது உபவாசம் அல்ல, பட்டினி இருந்து பல காரியங்களை செய்கிறோம். கடைசியில் நம்ம என்ன சொல்றோம்? உபவாசம் என்று சொல்லுகிறோம். இது தேவனுக்கு பிரியமான உபவாசமே அல்ல.
இப்போ இப்படி உபவாசம் இருக்கிறதுனால தேவன் நம்மை தண்டிக்க எல்லாம் மாட்டாரு. அது விருதுவான உபவாசம், அதுல எந்த ஒரு பிரதிபலனும் இல்லை. அது நிமித்தம் நாம் எந்த ஒரு ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள முடியாது. நிறைய நபர்களை நாம் அப்படி பார்க்கிறோம். நிறைய பேர் கேட்டால் சொல்லுவாங்க, நாங்கள் இன்னைக்கு உபவாசம், வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு காரியத்தை செய்து சும்மா பட்டினி இருந்துட்டு கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தேவ சமூகத்தில் போய் ஜெபிச்சுட்டு வெளியே வந்துட்டு இது உபவாசம் என்று சொல்லுகிறார்கள். இது ஒன்றும் உபவாசம் அல்ல. வேத வசனத்தின்படி அப்படிப்பட்டதான ஒரு உபவாசத்தை வேதத்திலே நாம் பார்க்க முடியாது. உபவாசம் என்று சொன்னால் தேவ சமூகத்திலே முழுமையாக நேரங்களையும் காலங்களையும் நம்முடைய ஆவி ஆத்மா சரீரங்களை ஒடுக்கி நம்முடைய ஆகாரத்தையும் தண்ணீரையும் விட்டு தேவ சமூகத்திலே மாம்சத்தை அழிக்கும்படியாகவும் ஆவிக்கு ஒரு பலத்தை உருவாக்கும்படியாகவும் மாம்ச சரீரத்திலே இருக்கக்கூடிய இச்சைகளை எல்லாம் நாம் துறந்து தேவ சமூகத்திலே ஆவிக்குரிய பலனை பெற்று வெளியே வரும்படியாக தான் தேவ சமூகத்திலே உபவாசம் இருக்க வேண்டும். அப்படி இருக்க வேண்டுமே ஆனால் முழு நேரம் தேவ சமூகத்திலே இருக்க வேண்டும். தேவ சமூகத்திலே உபவாசத்தோடும் ஜெபத்தோடு கூட காத்திருக்க வேண்டும். தேவ சமூகத்திலிருந்து விலகக்கூடாது. தேவ சமூகத்தில் இரவும் பகலும் காத்திருக்க வேண்டும். அப்படி இருந்தாதான் அது உபவாசம் என்று சொல்லப்படும். இல்லை என்று சொன்னால் அது பட்டினியாக மாறும். அந்த உபவாசத்தை தேவன் அங்கீகரிக்க மாட்டார். இந்த வசனங்களிலிருந்து ஒரு சில காரியங்களை நீங்க புரிந்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் மாயக்காரர்களைப் போல உபவாசம் பண்ணாதீங்க. ஏன்னா உபவாசம் தேவனால் அங்கீகரிக்கப்படணும். ஒருவேளை உங்க உபவாசம் கேட்கப்படலை அப்படின்னா நீங்க கடைசியில ஆண்டவரை கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க. ஆண்டவர் என் உபவாசத்தை அங்கீகரிக்கலை, கேட்கல, ஆண்டவர் நான் உபவாசம் இருந்தும் பதில் தரலன்னு சொல்லி கடைசியில ஆண்டவர்கிட்டயே சண்டைக்கு போவீங்க. அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட உபவாசம் எல்லாம் நான் அங்கீகரிக்க மாட்டேன். நீங்க உபவாசம் இருக்கும்போது எப்படி உபவாசம் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையினாலே கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா, சீக்கிரம் வாரும் ஆண்டவரே. God bless you.
തിരുഹിതമിഹ തികച്ചിടുവാൻ ഇതാ ഞാനിപ്പോൾ വന്നിടുന്നേ. എന്റെ വേലയെ തികച്ചും കൊണ്ട് നിന്റെ മുൻപിൽ ഞാൻ നിന്നിടുവാൻ. എന്റെ വേലയെ തികച്ചും കൊണ്ട് നിന്റെ മുൻപിൽ ഞാൻ നിന്നിടുവാൻ. വാഴ്ത്തുമേ എന്റെ പ്രിയനെ ജീവകാലമെല്ലാം ഈ മരുയാത്രയിൽ. നന്ദിയോടെ ഞാൻ പാടിടുമേ, നന്ദിയോടെ ഞാൻ പാടിടുമേ.